ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் உறுதியானது பிக் பாஸ் எயிட்டுக்கான டைட்டில் வின்னர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ பிக் பாஸ் சொன்ன ஒரு கோட் வேர்ட், அதை வந்து சௌந்தர்யா அழகாக பிடிச்சிக்கிட்டு கமான் நம்ம தானே இனிமேல் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்டில் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாகிட்டாங்க. ஸோ மொதல் வந்து நான் வெளியே போகணும், எங்கள் அப்பாவை பார்க்கணும், அம்மாட்ட போகணும் அப்படின்ற மாதிரி கதறிட்டு இருந்த சௌந்தர்யா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஒரு போர்டு போட்டார், கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு அப்படியே மாறிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரியா? அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோ டூ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ப்ரொமோ டூவில் வந்து பெருசாக எதுவும் இல்லை. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ரெண்டு கண்டஸ்டன்ஸ் உள்ளே போகிறதுக்கு தகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர் சார் தான் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, நான் அவர் தான் டாப் அப்படின்னு சொல்லிட்டு. சிவகுமார் ஒரு சில பேர் சொல்கிறாங்க, அதான் ப்ரொமோவில் கட் ஆகிருக்கு. அடுத்து இவங்க எல்லாரும் சேர்ந்து யார் தகுதியற்ற நபர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது விஷால், அருண், அப்புறம் சௌந்தர்யா அப்படிங்கிற சுனிதா பேசுனது, அதை மட்டும்தான் ப்ரொமோவில் போட்டிருக்காங்க. அது ஆக்சுவலாக முடிஞ்சிருச்சு, அதை நம்ம டிஸ்கஸும் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி வீடியோஸ் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போது சௌந்தர்யா அவர்கள் அழுத ஒரு விஷயம் இருக்குல்ல, ஸோ உடஞ்சி போயிட்டாங்க. மொதல் வந்து வெளியே உட்காந்து அழுகுறாங்க, அப்புறம் பாத்ரூமில் உட்காந்து அழுகுறாங்க, வெளியே சோஃபாவில் உட்காந்து அழுகுறாங்க, எல்லா இடமும் வந்து பார்த்திங்கன்னா அழுகுறாங்க. அவங்களால தாங்க முடியல. ஏன்னா அது உண்மை தான். என்ன தான் தப்பு சொல்லி காட்டினாலும் குத்தி குத்திட்டே இருந்தால் அது வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். அதுக்காக நான் எப்போயும் என்ன சொல்கிறேன்னா, அவங்க டைட்டிலுக்கு தகுதியான நபர் கிடையாது. இப்போயும் என்னுடைய இதில் ஸ்ட்ராங்காக இருக்கேன். டாப் ஃபைவ்க்கே தகுதி கிடையாது. ஆனாலும் சரி, இப்போ இருக்கிறதுல டாப் ஃபைவ்க்கு ஓகே, ஓகேவா? மஞ்சரிலாம் எனக்கு உள்ளே போகணுன்னு ஆசையாக இருந்தது, பட் அவங்க போகல. ஸோ எல்லாமே இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணி பிஆர் வச்சுட்டு வர்றதுனால நல்ல பிளேயர்ஸ் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணாமல் போகிறாங்க. அதுதான் நீங்கள் இங்கே பார்க்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன், பிஆர் வச்சுருக்க அடுத்த கண்டஸ்டன்ஸ் யாராவது உள்ளே வந்தாங்கன்னா அவங்கள முன்னாடியே தட்டிருங்கன்றேன். நீங்கள் வச்சுருக்கீங்களா, வெளியே போங்க, இல்லை ஏதாவது பாருங்கள் ப்ரொஃபைல் ஹேண்டில் வாங்கி என்ன பண்ணுறாங்கன்ட்டு. இல்லை அப்படி தெரிஞ்சிச்சுன்னா ஸ்பாட் எலிமினேஷன் பண்ணிருங்கன்றேன். உங்களை வந்து நீங்கள் வெளியே வச்சுட்டு வந்திருக்கீங்க, எலிமினேட் பண்ணிருங்க. எல்லா கண்டஸ்டன்ஸுக்கும் அது ஃபேர் இல்லைன்னு தெரியலையா உங்களுக்கு? அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ உள்ளே கூப்பிட்டு வச்சு பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா தாலாட்டு பாடுறாரு நம்ம சௌந்தர்யா. ஏன்னா வேறு வழி இல்லை, கொஞ்சம் அவங்கள கூல் பண்ணணும்ல. அது ஓப்பனாக அவரே சொல்லிட்டார், நீங்கள் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஜஸ்ட்டு கொஞ்சம் க்யூட்னஸ் தான் இருக்குது உங்ககிட்ட, அது உண்மை தானே அப்படின்றார். க்யூட்னஸ் மட்டும் இல்லை, சின்ன புத்திசாலித்தனம் இருக்குது, சின்ன தைரியம் இருக்குது அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன லாபம் பெத்த கல் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் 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 நேரம் சௌந்தர்யிட்ட பேசும்பொழுது என்ன ஆகுதுன்னா, மக்கள் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களே பிஆர் ஏஜென்சி, அதே மாதிரியே பிக் பாஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறா சௌந்தர்யா. அப்படியே பேசிட்டே இருக்கும் பொழுது குரு குருன்னு பார்க்குறது, இப்படி பார்க்க இப்படி பார்க்குறது, அந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, க்யூட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. I love you அப்படின்றார். யோ என்னையா மாமா நீமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ பிக் பாஸ் வந்து மாமா வேலை ரொம்ப அருமையாக பார்க்குறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பதினேழு லட்சம் இழந்து நிற்கப்போ யார் வந்தா?
நீங்கள் வந்து வெளியே கஷ்டப்படுறப்ப உங்களுக்கு யார் நின்னா? நீங்கள் இவ்வளோ பெரிய நிகழ்ச்சின்னு பார்க்காம கூட நீங்கள் வந்து உண்மையாக உங்கள் மனசுக்கு தகுந்த ஒருத்தரை நம்பி நீங்கள் வந்து காதலை சொல்லியிருக்கீங்கங்க. எவ்வளோ பெரிய விஷயம். ஆ, இதெல்லாம் நினச்சி பார்த்தீங்களா இல்லையா? என்ன பண்ண அவங்க கட்சிக்காரன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாப்புல. சௌந்தர்யா வந்து வெட்ட வெட்ட வெட்டன்னு சும்மா அப்படியே நின்று அப்படியே பட்ட பட்ட பட்டன்னு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இல்லை பிக் பாஸ் நான் தான் நின்றுருக்கேன், நான் தான் நின்றுருக்கேன். அதே மாதிரி தான் வெளியே உங்களுக்கு மக்கள் இருக்காங்களா இல்லையா? இல்லையே நான் தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? பிக் பாஸ் வந்து நிறைய கோர்வையான கேள்வி வந்துச்சு, அதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணி போட்டிருக்கலாம். நான் தப்பு பண்ணிட்டாரு. பட் இருந்தாலும் அவங்க இருக்கிற அந்த மன கஷ்டத்துக்கு ஒரு மருந்து போடுற மாதிரி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So that is Soundarya for you அப்படிங்கிறது தான். ஸோ சௌந்தர்யா ஃபேன்ஸுக்கெலாம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஏன்னா அவங்கள பற்றியும் பெருமையாக சொல்லிட்டார். ஃபேன்ஸ் பற்றிலாம் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்க, நியாயமாக இருக்கீங்கன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு வெளியே இருந்து சொல்கிறவங்க பற்றி ஏற்றுக்கிறீங்க? ஆ, ஒரு செட் ஆஃப் மக்கள் தானே பண்ணுறாங்க. இப்போ நீங்களே நான் செட் ரூல்ஸ் வந்து செட் மீல்ஸுங்கிறத நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கல்ல, செட் ரூல்ஸுன்ட்டு. அந்த மாதிரி தான் இப்போ வெளியே இருந்து சொல்கிறவங்க அப்படி சொல்லுவாங்க. உங்களை பிடிச்சவங்களும் வெளியே இருக்கலாம்ல, அப்படி யோசிங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி நல்லா மோட்டிவேஷன் பண்ணுறாரு. உடனே புரியுது சார் எனக்கு அப்படின்றாங்க. அப்போ இனிமேல் சௌந்தர்யா தானே, சூப்பர் தானே, நல்லா விளையாடுவாங்க தானே அப்படின்னாரு. ஏங்க உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லட்டுமா, சொல்லணும் போல இருக்குன்ற. என்னது அப்படின்னு, I love you அப்படின்னு. ஏய் யாரா அவன், பிக் பாஸா இல்லை என்னடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கடைசியாக வந்து சௌந்தர்யாவுக்கு ஒரே ஹாப்பி. நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, கமான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மோட்டிவேஷன் பண்ணி போங்க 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 அனுப்பி விட்டார். அது வந்து கிட்டு கிட்டு கிட்டுன்னு சிரிச்சிட்டே வந்துருச்சு வெளியே அப்படிங்கிறது தான். ஸோ இதோட வந்து முடிஞ்சிருச்சு. அட போங்கடா வெக்க கட்ட பயலங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.